கிருபையாய் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். நமக்கு வாய்ப்புகளை உண்டாக்குகிற கர்த்தர். ஆமென். இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ். நமக்கு நிறைய வாய்ப்புகளை உண்டாக்குகிற கர்த்தர். விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? கர்த்தர் நம்பர் 1, முதலாவதாக ஆண்டவர் நமக்கு நல்ல வார்த்தைகளை கர்த்தர் தந்தார். நாம் தவறவிட்ட வாய்ப்புகளை நமக்கு தருகிறதற்கு அவர் நல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? நம்ம தவறவிட்ட வாய்ப்புகளை ஆண்டவர் நமக்கு தருவார். ஆமென். ஆமென். நம்ம இழந்த வாய்ப்புகள் எல்லாம் ஆண்டவர் திரும்ப தருவார். நீங்க அதற்காக ஜெபம் பண்ணுங்க. நீங்க எல்லாரும் அதற்காக ஜெபம் பண்ணுங்க. இன்னொரு டைம் அந்த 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 காரியம் உங்களுக்கு வந்து சேரும். ஆமென். நீங்க இழந்த அந்த வாய்ப்பை நினைச்சு நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். ஆண்டவர் நீங்க இழந்து போன வாய்ப்பை மறுபடியும் ஒரு டைம் நமக்கு தருவதற்கு ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். அந்த அந்த வாழ்க்கையை திரும்ப ஆண்டவர் தருவார். அந்த பரிசுத்த வாழ்க்கையை ஆண்டவர் திரும்ப உங்களுக்கு தருவார். அவரால் அதை செய்ய முடியும். ஆமென். நம்பர் 2, இரண்டாவதாக காலதாமதமானவர்களுக்கு, பிந்தி வர்றவங்களுக்கு என்ன கர்த்தர் கொடுத்தாரோ அதே போல நமக்கும் கொடுக்கிறதுக்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். நம்பர் 3, மூன்றாவதாக ஆண்டவர் வந்து இதுவரைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே தட்டவே கதவுகள் தட்டவே படலைன்னா கூட நமக்காக இனி இந்த ஜெபத்திற்கு பிற்பாடு என்ன பண்ணுவோம்னா உங்களுக்கு கண்டிப்பாய் கதவுகள் தட்டப்படும். இதற்கு பிறகு ஒரு புது வாய்ப்பு உங்களுக்கு வரும். நீங்க அதுக்காக ஆயத்தமாகனா போதும். நீங்க அதுக்காக ரெடி ஆயிக்குங்க. அதுக்காக நீங்க ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஆண்டவர் நிச்சயமாய் கர்த்தர் சொல்கிறார், மேளதாள சத்தம் கேட்கும், களிப்பின் சத்தம் கேட்கும், சந்தோஷ சத்தம் கேட்கும். ஆமென். ஆடல் பாடல் சத்தம் கேட்கும். கர்த்தர் ஒரு புது வாய்ப்புகளை கர்த்தர் உருவாக்க போறார். உங்களுக்காகவே அது உருவாக்கப்படும். உங்களுக்காக பர்சனலா அதை செய்யறதுக்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். 38 வருடமாய் வியாதியாய் இருந்த அந்த மனுஷனுக்காக மட்டும், அந்த மனுஷனுக்காக மட்டும் அந்த கதவு யாருக்காக திறந்துச்சுன்னா அந்த ஒன் பர்சன், அவர் ஒருத்தருக்காக மட்டும்தான் திறந்துச்சு. நான் நம்புறேன், இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர் உங்க ஒருத்தருக்கு மட்டும், அவ்வளவுதான். மற்றவங்க யாரும் அதை நினைச்சா கூட அந்த இடத்துல போக முடியாது. மற்ற யாருக்கும் அந்த இடம் கிடைக்காது. ஆனா உங்களுக்கு ஆண்டவர் திறக்கிறதுக்கு வல்லவராக இருக்கிறார். கைகளை உயர்த்தி.